Maskeliya Samimalai பிரதான வீதியில் பனியன் பாலத்திற்கு அருகில் உள்ள வீட்டின் மீது இடிந்து விழுந்த மண்மேட்டின் கீழ் புதைந்திருந்த 5 பேரை அப்பகுதி மக்கள் மீட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று மதியம் 12 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மஸ்கெலியா பகுதியில் பெய்த கனமழை காரணமாக வீடொன்றின் மீது பாரிய மண்மேடு சரிந்து விழுந்த நிலையில் அவற்றை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் மீதே மற்றுமொரு மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. பின்னர் மஸ்கெலியா வைத்தியசாலையின் வைத்தியர்களின் உதவியுடன் பொதுமக்கள் இணைந்து மண்மேட்டின் கீழ் புதையுண்டிருந்த ஐவரையும் மீட்டெடுத்து மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்ததை அடுத்து அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து மஸ்கெலியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
காலை கொஞ்சம் லூஸ் ஆக சொல்லுங்க.
சொரண்டியா கொஞ்சம் கொடுங்க, சொரண்டியா தான்.
அப்ப லேசா காலை எடு. லேசா காலை எடுவாங்க.
கையை போடு, கையை
காலை உருவிப்பேன். லேசா மண்ணை விட்டு எடு. லேசா லேசா காலை. ரைட், வந்துருச்சு வந்துருச்சு. இன்னும் ஒரு கால் எடு, ஒரு காலை மல்ல எடு. ரைட், சரி, நீனு ட்ரை பண்ணிப்பேன். ரைட், சரி சரி, ரைட், எடு எடு எடு. ஓகே, சரி சரி, வந்துருச்சு. சரி சரி, இன்னும் கொஞ்சம். அப்ப இதை வச்சு அந்த காலை நீனே இழுப்பேன், ட்ரை பண்ணு.
நேராக நில்லுங்க டிரைவர், நேராக நில்லுங்க. கடவுள் மண்ணாரி கூட மண் எடுப்போமா? அதை எடுப்போமா?
மேகன், அந்த காலை அவரே லூஸ் ஆக சொல்லுங்க.
இப்படி மடங்கி அது தள்ளவா? இப்படி எடுக்கணும். கவட்டி எடுக்குமா? கையை போட்டு மண் எடுக்கல தம்பி, கவட்டி எடுக்க கையை போடுங்க. அப்படி எழுப்பி நில்லு கொஞ்சம்.
ரைட் ரைட், ஒரு கால் வந்துட்டு அதை மட்டும் லேசா எடு.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
அந்த பக்கம் தான் அந்த மண்ணை எடுக்கணும். மண்ணை கையிலே எடுங்க, மம்பட்டி போடாங்க.
அண்ணே அண்ணே இங்க வாங்க. இடியுது, இங்க வா.